Corona ஒழிப்பு போராட்டத்துல எனக்கும் பங்கிருக்கு. பேருந்து ஓட்டுநர் பேட்டி. ஊரடங்கு நேரத்திலும் மதுரையில் அரசு மருத்துவர்களும் செவிலியர்களும் சரியான நேரத்தில் பணிக்கு வர காரணம் சக்திவேல். ஊரடங்கு முடியும் வரையில் அரசு மருத்துவமனை பணியாளர்களுக்கு பேருந்து ஓட்ட வேண்டும் என்று சொன்னதும் ஏதேதோ காரணம் சொல்லி நழுவியர்கள் மத்தியில் நான் ஓட்டுகிறேன் சார் என்று தாமாக முன்வந்தவர் பயணிகளாக வருகின்ற எங்களிடம் அவர் காட்டுகின்ற கனிவையும் புன்னகையும் நாங்கள் அப்படியே நோயாளிகளுக்கு கடத்துகின்றோம் என்று புகழ் பாடுகின்றார்கள் மருத்துவ பணியாளர்கள். இந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது? மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு ஓடுகிற பைபாஸ் ரைடர் பஸ்ஸோட டிரைவர்னா. ஊரடங்கு உத்தரவு வந்த மறுநாளே அரசு மருத்துவமனையில வேலை பார்க்கறவங்களுக்காக சிறப்பு பேருந்து இயக்கப்படணும்னு அரசு அறிவிச்சது. மதுரையில இருக்கிற ஒவ்வொரு டிப்போல இருந்து 2-3 பஸ்ஸை இயக்க முடிவெடுத்திருக்காங்க. புது டிப்போல அப்படி 3 பஸ் இயக்கணும்னு முடிவெடுத்தப்போ கொஞ்சம் பேர் மட்டும் முன் வந்தாங்க. அதுல நானும் ஒருத்தன். இப்போ உங்க வேலை என்ன? காலையில சரியா 5:30 மணிக்கு புது டிப்போல இருந்து பஸ்ஸை வெளியே எடுப்பேன். நேரா அழகர் கோவில், அங்கிருந்து GS போற வழியில நெடுக்க ஆட்கள் ஏறுவாங்க. பெரும்பாலும் நர்ஸ்கள், அப்புறம் டாக்டர்கள், தூய்மை பணியாளர்கள். 6:45க்கு GS போயிடுவேன். நைட் டியூட்டி பார்க்குறவங்க வர்ற வரைக்கும் காத்திருப்பேன். 7:30 மணிக்கு அவங்களை ஏற்றுக்கிட்டு நெடுக்க இறக்கி விட்டுக்கிட்டே அழகர் கோவில் வரைக்கும் போவேன். அப்புறம் நேரா புதூர் டிப்போ. இப்படி மதியம் 12 மணிக்கு, சாயந்தரம் 5:30 மணிக்கு ஒரு ரவுண்டு. அப்புறம் நைட் டியூட்டி ஆட்களை இறக்கி விட்டுட்டு ஏற்கனவே டியூட்டி முடிச்சவங்களை ஏற்றிக்கிட்டு திரும்பவும் அழகர் கோவில் வந்து பஸ்ஸை கொண்டு போய் டிப்போவில் விடும்போது ராத்திரி 9 மணி ஆகிடும். பாதுகாப்பில் கவனமாக இருக்கின்றீர்களா? தினமும் கிருமி நாசினி தெளிச்சிருக்காங்களான்னு பார்த்து தான் வண்டியை எடுக்கிறேன். பஸ்ல வர எல்லாருமே மருத்துவ பணியாளர்கள் அப்படிங்கிறனால அவங்க பஸ்ஸுக்குள்ள பொறுப்பா நடந்துக்கிறாங்க. எனக்கு இடையில நேரம் கிடைச்சாலும் வீட்டுக்கு போறதில்ல. ராத்திரி போகும்போது வாசல்லையே கை கழுவிட்டு நேரா பாத்ரூம் போய் குளிச்சிடுறேன். எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது நீங்க வெளியே இருக்கிறீங்க. வீட்டில் என்ன சொல்கின்றார்கள்? செல்லூர்ல தான் வாடகைக்கு குடியிருந்தோம். அப்பவே கீழே பனங்காடி கிராமத்துல இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிச்சிருந்தேன். கரோனா பரவுனது தெரிஞ்சதும் நெருக்கடியான செல்லூர்ல இருந்து குடும்பத்தை பனங்காடிக்கு மாத்திட்டேன். இந்த சுதாரிப்பு ஊர்ல நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு. அப்புறம் பிள்ளைங்க, என்னப்பா தீபாவளி பொங்கலுக்கும் லீவு கிடையாது, இப்பவாச்சும் உங்களோட இருக்கலான்னு பார்த்தா இப்படி டியூட்டிக்கு போயிட்டீங்களேன்னு முதல்ல கோவிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் இது எவ்வளவு முக்கியமான வேலைன்னு புரிஞ்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஊரடங்கு நீடிக்கப்பட்டிருக்கின்றதே என்ற கேள்விக்கு, அதுக்கு என்னங்க, எவ்வளவு நாள் நீடிச்சாலும் நான் வண்டி ஓட்டுவேன். ஏன்னா நான் பார்க்கறது எவ்வளவு முக்கியமான வேலைன்னு எனக்கு தெரியும். டாக்டர் நர்ஸ் எல்லாம் என்னோட நம்பரை வாங்கி வச்சிருக்காங்க. ஸ்கூல் பிள்ளைங்க வேன் டிரைவர்கிட்ட பழகுற மாதிரி அவங்க எல்லாம் என்கிட்ட உரிமையா பழகுறாங்க. ஒரே ஒரு ஆள் வராட்டாலும் காத்திருந்து அவங்கள ஏத்திக்கிட்டு தான் வருவேன். ஒவ்வொரு டாக்டரோட வரவையும் எதிர்பார்த்து அங்கே எத்தனை நோயாளிங்க காத்திருக்காங்க. நான் ஒரு நாள் லீவ் போட்டாலும் இந்த வழக்கம் மாறிடும். கரோனாவை ஒழிக்கிற போராட்டத்துல எனக்கும் ஒரு பங்கு இருக்கிறத உணர்ந்து தான் இதை சொல்றேன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.